கட்ட முடியும்? இன்னைக்கு ஒரு முப்பத்தி ஏழு வயசு பையனுக்கு கல்யாணம் ஆகல, எல்லா ஜாதகம் பாக்குறாங்க, அந்த பொண்ணுக்கு முப்பத்தி ஏழு வயசு கல்யாணம் ஆகல, எல்லா பரிகாரம் போற பரிகாரம்லாம் என்ன சொல்லுவியா, வாழை மரத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் தான், நீங்க வாழை மரத்தை தாலி கட்டுங்க. வாழை மரம் உயிரோட கட்டினா தான் நல்லா இருக்கும்.
ம்.
உயிரோட கட்டினா தானேங்க அதுக்கு முறை.
ஆமா, அப்ப வெட்டினா உயிர் போன மாதிரி தானே?
போய் போன மாதிரி தானே. போய் ஒரு கோயில போய் வாழைக்கிழங்கு கொண்டு போய் வைக்கணும். அதுல வந்து ஒரு இலை வரும். அந்த இலைக்கு ஒரு தாலி கட்டிட்டு அந்த இலையை கட் பண்ணி சாமிக்கு படையல் போடணும்.
ம்.
தூக்கி போடக்கூடாது. அந்த இலைக்கு சாமி கட்டி சாமிக்கு படையல் போடணும். இதுதான் முன்னோர் சொல்லி வச்சது. இப்ப இருக்க ஜாதகக்காரங்களாம் ஒரு வாழைக்கிழங்கு கண்ணை வாங்கிட்டு வா, வெட்டி கல்யாணம் பண்ணிடலாம், அது தோஷமே கிடையாது. பரிகார தோஷத்துக்கு முப்பது நாள் ஆகும்.
ஆ.
முப்பது நாள்ல ஒரு வாழைக்கிழங்கு வாழைக்கிழங்கு வைக்கிறீங்க, அதுல போய் இலை விழுது, அதை பரிகாரம் பண்ணணும்.
பேசு.
ஐயா வணக்கங்கய்யா.
ஹலோ ஐ வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க சாமி. காலப்பகுதியில் எவ்வளோங்க?
காலை பேர் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூருங்கய்யா.
சரி சாமி, சரி. இந்த யூடியூப் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஏழு நாள் இருபத்தொரு நாள் பிரச்சனை முடியுதுங்க.
சொல்லுங்கய்யா. ஆமாங்க, நம்ம வெள்ளிக்கிழமை வாங்கய்யா, அமாவாசனை கோயிலுக்கு வாங்கய்யா.
வெள்ளிக்கிழமை இல்லை அமாவாசைங்களா சாமி?
ஆமாம், அமாவாசனை கோயிலுக்கு வாங்க, அம்பாள் உங்களுக்கு தேவை நடத்தி கொடுங்கய்யா.
சரி சாமி, சரிங்க. அதுக்கு என்ன அமௌண்ட்டுங்க சாமி செலவாகுது?
அமௌண்ட்லாம் இல்லைங்க, மொத்தம் ஒரு ஐநூறுரூவா தாங்க. நேரில் வாங்க, நடந்த பிறகு சாமி செய்யலாங்கய்யா.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
நடத்தி கொடுத்த பிறகு சாமி செய்யுங்கய்யா.
வீட்டில் வீட்டிலைங்க சாமி பிரிஞ்சு இருக்குதுங்க.
அதான் வாங்கய்யா, கோயிலுக்கு வாங்கய்யா, சேர்த்து வச்சு தாரேங்கய்யா.
சரி சரி சாமி, சரி சாமி, சந்தோஷங்க சாமி.
சந்த நல்லதுங்கய்யா.
ம் சரி
ஏ, இப்ப சில குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கு.
சாமி.
ஆமாங்கய்யா.
ஆமாம்.
ஆஹ் அது என்ன காரணம்? அது ஜாதக ரீதியாவா இல்ல எப்படி?
ஐயா, ஒருத்தங்களுக்கு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு ஜாதகம் சரியில்லாமல் கல்யாணம் பண்ண அப்படிலாம் கிடையாது. கிரக கோளாறு, நட்சத்திர கோளாறு இருந்தா அந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாசங்கள் த பாதிக்கும்.
ஆ,
அதுக்கு நாங்கள் ஒரு பூஜை பண்ணிக்கிருக்கிறோம். அந்த ஜாதகத்தையும் கொண்டு வச்சு பூஜை பண்றோம். அவங்களுக்கு என்ன பண்றோம், ஆணுக்கு செங்காலி கொடுக்குறோம், பெண்ணுக்கு கருங்காலி கொடுக்குறோம்.
ஆ, ஆ.
இதை ரெண்டையும் இணைச்சு அவங்க ஜாதகம் இருக்கு இல்லைங்கய்யா, நல்லா இருக்கிறாங்க பிரிஞ்சு போயிடுறாங்க, ஜாதகம் பார்த்து எல்லாம் சேர்ந்து பிரிஞ்சு போயிடுறாங்க.
ம்,
அவங்க ஒரு ஜாதகத்தை அந்த செப்பு தகட்டில் எழுதுவோம், அவங்க பேர் வச்சதை எழுதுவோம், புருஷன் பொண்டாட்டி பேர் எழுதுவோம், அவங்களுடைய ஜாதகத்தை எழுதுவோம்.
ம்,
இதை அந்த செங்காலி கருங்காலி சேர்த்து கட்டி அம்பாட்டை வச்சு பூஜை பண்ணி அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புகிறோம், கணவன்கிட்டையும் மனைவிட்டையும்.
ம்,
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எண்ணி ஒரு இருபத்தி ஏழு நாளைக்கு இல்லை இருபத்தெட்டு நாளைக்கு பூஜை பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப பிரிஞ்சு ஒற்றுமையே டைவர்ஸ் ஆனா கூட அந்த பூஜையில ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க ரொம்ப பேர்.
ம். ஆ, ஆ,
செங்காலி என்ன ஆகுதுன்னா ஆண் உருவம் சொல்லுவோம், கருங்காலி வந்து பார்த்தீங்கன்னா பெண் சொல்லுவோம். ஜாதக ரீதியா சொல்றோம்ல, அந்த காலத்துல வந்து பார்த்தா எதுக்கு உதாரணம் சொல்றோம்னா உண்மையா சொல்றோம்.
ஆ. ம்,
இன்னைக்கு ஒரு கோயில்ல கலசத்துல இருக்கும், கலசத்துல என்னென்ன வைப்பாங்க தெரியுங்களா?
ம், ம்.
நவதானியம் போட்டு வைப்பாங்க, காயின் போட்டு வைப்பாங்க, பொருள் போட்டு வைப்பாங்க. இதை காட்டி அந்த கோயில் பத்திரிக்கைன்னு ஒண்ணு போடுவாங்க.
ஆ, ஆ.
கோயில் பத்திரிக்கை பார்த்தீங்களா, இந்த பன்னெண்டாவது வருஷம் கோயில் பண்றோம் அப்படின்னு அந்த பத்திரிக்கையை போட்டு உள்ள வைப்பாங்க. அடுத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு எடுத்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி, அடுத்து கும்பாபிஷேகம் நடக்கட்டும் சொல்லி, அதே தான் நாங்கள் பண்றோம்.
ம். ஐயா, நிறைய பேர் சொல்றாங்க கோவத்துல செருப்புல அடிப்பேன்னு. செருப்புக்கு என்ன அவ்வளவு பவர்?
ஒரு இப்பதான் ஒரு இது சொல்லிட்டு வந்தேன், யாராவது உங்களை செருப்புல அடிச்சிருந்தா அவனுடைய செல்வம் ஃபுல்லும் அவங்கள சேர்ந்துரும்.
ஆ. ம்.
ஆ.
நம்ம செருப்பால் நம்ம தூக்கி அடிச்சிட்டோம்னா நம்ம செல்வெல்லாம் ஓடி போயிடும்.
ம். செருப்பு ஒரு வேளை கோயில்ல தொலைஞ்சிச்சு, திருடிட்டாங்க.
அதோட போயிட்டுன்னு விட்டுறணும்.
ஆ.
நம்ம செருப்பால் அடிக்கணும்னு சொல்லணும்னா இங்கே ராமரை சொல்கிறோம், பரதனை சொல்கிறோம், செருப்பு தலைமாட்டில் வச்சுருக்காங்க.
ம்.
என்னங்க, இன்னைக்கு அம்மா பாதத்தை தொட்டு கும்பிட்றோம்.
ம். ம். ம்.
அதை கொண்டு அடிக்கிறேன்னு சொன்னாவே நம்மகிட்ட இருந்து மகாலட்சுமி குறைஞ்சிக்கிட்டே இருப்பான், ஆயில் பலம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
செருப்பால் அடிச்சு போடுவேன்டா அப்படின்னா மனசு எவ்வளோ புண்ணு புண்ணுவிடும்.
ம்.
ஆனால் அவன் நல்லா இருப்பியான், சொல்றவன் குறைஞ்சிருக்கான்.
ஆ.
இது இயற்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இறந்தவர்களை திட்டலாமா திட்டக்கூடாது?
இறந்தவரை திட்டுறது எக்ஸ்ட்ரா கர்மா, நம்ம செய்யாத பாவம் நம்மளை தேடி வரும்
பொண்ணுக்கு வாழ்க்கை சரியாமையில எங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுங்க ஒழுங்கா இருந்தா நான் ஏன் கல்யாணம் பண்ணியிருப்பேன்
அப்படின்னு கேட்குறாங்கய்யா. அவங்க தான் முடிஞ்சு போச்சுல, மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருக்காங்க, இறைவன் கொடுத்துருக்கா இல்லை, அவங்க கூட சேர்ந்து வாழாத தண்டனை கொடுத்து இறந்து போயிடுறேன் இல்லை, அதனால போயிட்டு இன்னுமே நல்ல வாழ்க்கை தேடிக்கோ அப்படி இருக்கிறவங்க இருக்காங்களே. அது நம்ம அவங்கள போய் திட்டுறதுனால அவங்களுடைய வாழ்க்கை நம்மளுக்கு வந்துருமா? வராது. இதோட கர்மா கலைஞ்சிருச்சு, இனிமேல் நல்லா நமக்கு அவ்வளோ இவன் கூட வந்து இவங்க இந்த ஆணோ பெண்ணோ இவன் கூட கல்யாணம் பண்ணி இவ்வளோ கர்மா பட்டு தீர்ந்துட்டோம், இவ போயிட்டேன், இனிமேல் நல்ல விஷயம் அப்படி வாழ்றவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
ஏன் இருக்கிறதுல கொடுமையான விஷயம், கணவன் இல்லாத மனைவியும் மனைவி இல்லாத கணவனும் காலத்தின் கட்டால.
இருக்கிற அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு ஒரு நல்ல பொண்ணு இருக்கு, எல்லா படிப்பு இருக்கும், செல்வம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அவனுக்கு கணவன் அமையாது, கணவன் இல்லாம இருக்கும். அது கடைசி கால வாழ்க்கை மிக கொடுமையான வாழ்க்கை. அதுக்கு தான் என்ன சொல்றாங்க வீட்டுல அந்த காலத்துல இருந்து, சாமியை வணங்கு, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அந்த சாமியை அவங்க கூட பேசும் அப்படின்வாங்க. ஒரு நல்ல சிநேகிதி வந்து பேசுவான், நல்ல குழந்தை வந்து பேசும். அதுல வாழ்ந்து போறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஒரு கணவர்கிட்ட கிடைக்காத ஒரு இதுக்கு கிடைக்காது, நல்ல நண்பர்கிட்ட கிடைக்கும்ல. அதே மாதிரி ஆணுக்கும்
இல்லையா, அது கொடூரமான வாழ்க்கையான கணவன் இல்லாத ஒரு மனைவியும் மனைவி இல்லாத ஒரு கணவன்
மிகப்பெரிய கொடுமையான வாழ்க்கையா. அதை ரசிச்சு வாழ்றதை காட்டியும் அதை சரி பண்ணி வாழ்ந்துட்டு போறவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க. கொடுமையில கொடுமை இப்படி இருக்காங்கல்ல, அவங்க வாழ்றாங்கல்ல, அவங்க கர்மா குறைஞ்சிருச்சு, இனிமேல் சரியாயிரும் அப்படின்னு வாழ்ந்துட்டு போனா நல்ல விஷயம். கர்மா குறைஞ்சிருச்சு, என் மனைவி என் கூட தான் இருக்கிறாங்க, என் கணவர் என் கூட தான் இருக்கிறாங்க. வணக்கம்மா, சொல்லுங்க.
ஹலோ
ஹலோ சொல்லுங்கம்மா.
ஹலோ.
அம்மா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கம்மா. யார் பேசுறீங்க? ஹலோ
அவர் இல்ல.
சொல்லுங்கம்மா, என்ன கேள்வி? என்ன கேள்வி?
ஹலோ.
ஹலோ
சில பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆ சொல்லுங்க ஐயா.
ஹலோ
ஐயா இப்போ அறுபதாம் கல்யாணம் பண்ற வரையும் உயிரோடு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், தொண்ணூறாம் கல்யாணம் வரையும் உயிரோடு இருக்காங்க கணவனும் மனைவியும்னா அதிர்ஷ்டமா இருக்கும்.
அதாவதுங்க ஏன் இப்போ அறுபதாம் கல்யாணம் பண்றோம், நல்லா கேட்டுங்க. ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்றோம், அவங்க குடும்பம் குட்டி பேரன் பேத்தியில இருந்துடுறாங்க.
ம். ஆ. ம்.
அவங்க வந்து அதாவது இந்த பிறவியில எல்லாத்தையும் கழிச்சிட்டு போயிடுறாங்க.
ஆ.
ஒரு ஆணுக்கு வந்து கழிக்க முடியாது, ஒரு பெண் கழிக்க முடியாது. அவங்க இந்த பிறவியில கழிச்சிட்டு போறாங்க.
ஆ.
அப்படிங்கும்போது எண்பதாவது கல்யாணம் பண்றாங்க.
ம்.
நல்லா கேட்டுங்க, எண்பதாவது கல்யாணம். எண்பதாவது கல்யாணம் பேத்திக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ, ஆ.
முதல் பேரன் பேத்தியை பார்த்துக்கிறாங்க அறுபதாம் கல்யாணத்துல, பேத்தி வாரிசை பார்ப்பாங்க எண்பதாவது கல்யாணத்துல. அப்படி வாழ்றவங்க இருக்கிறாங்க, அவங்க ரசனையோட வாழ்றவங்க இருக்கிறாங்க. ஆனா பாவப்பட்டவங்க கிடையாது. வசதியே இல்லாம ஒரு எண்பது வயசு வரைக்கும் புருஷன் முன்னாடி இருக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தாலும் சரி, பணக்காரன் எண்பதாம் கல்யாணம் பண்ணுவான், இல்லாதவன் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி எண்பதுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் நூறு வரைக்கும் வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அஞ்சாம் தலைமுறை எடுத்துருவாங்க. அஞ்சாம் தலைமுறை என்ன தெரியுங்களா? தாத்தா பாட்டி அதுக்கு இருந்து அஞ்சாம் தலைமுறைக்கு வாரிசு வந்துடும்.
ஆ, ஆ.
ஆறாம் தலைமுறைக்கு ரெடியா இருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதே அஞ்சாம் தலைமுறை.
Super. Phone call.
Hello
Hello
hello சொல்லுங்க தம்பி.
அண்ணா, யார் பேசுறது ஃபர்ஸ்ட்?
இல்லை நாங்கள் இங்கே ஒரு லைவ்ல இருக்கீங்க, அது பேசிக்கணும் தம்பி, லைவ்ல இருக்கீங்கய்யா.
லைவ் லைவ்ல இருக்கா? சரி சொல்லுங்க ஐயா. ஆ. ஐயா இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா எப்படி எண்பதாம் கல்யாணம்?
மொத அதை கேட்டுங்க, எண்பதாம் கல்யாணம், அறுபதாம் கல்யாணம், தொண்ணூறாவது கல்யாணம், நூறாவது கல்யாணம்.
ம்.
ஒரு மனிதன் ஒரு மனுஷி நாற்பது வயசுல நாய் குணம்னுவாங்க.
ம்.
நாற்பது வயசுல நாய் குணம் கிடையாது.
ஆ.
நாற்பது வயசுல நாலு வேதங்க தெரிஞ்சுக்கணும்.
ஆ, ஆ.
அதே மாதிரி நாற்பது டு ஐம்பது வயசு ஆகுதுன்னு வச்சுங்க, ஆண் பெண் சந்தோஷப்படுறதுக்கு அறுபதாம் கல்யாணம் வைக்கிறோம் அப்படின்னு எல்லா மக்களும் தெரிய மாட்டேங்குது.
ஆ. ஆ.
அறுபதாம் கல்யாணம் வயது வாழ்ந்துட்டாங்க வைக்கிறது இல்லைங்க. ஒரு நாற்பது வயசு இந்த ஐம்பது வயசு ஆணோ பெண்ணை தொட்டாங்கன்னா அந்த வீட்டுல அந்த கோயிலுக்கு அவங்க அஸ்திவாரம். கோயிலுக்கு அஸ்திவாரம் போடுறோம்ல, அந்த வீட்டோடைய அஸ்திவாரம்.
ம், ம். ம்.
ஐம்பதுல இருந்து அறுபது வரைக்கும் அந்த ஆணோ பெண்ணோ இருக்காங்கன்னா அந்த வீட்டோட கோயிலோட கருவறை, நம்ம உடல் கருவறைன்னு சொல்றோம்ல, அந்த வீட்டோட கருவறை.
ம்.
எல்லாரும் சாமி கும்பிட்றோம்ல, பேஸ்மெண்ட்டை போட்டால் சாமி கும்பிட்றது ஒண்ணு, அது இடிக்க போறது இல்லை பேஸ்மெண்ட்டத்தை.
ம்.
கருவறை கட்டினா கோயில் இடிக்க போறது கிடையாது.
ஆ.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து இந்த ஐம்பதாம் கல்யாணம் பண்றாங்கல்ல, அந்த இடத்துல சாமி இருக்குமா, கருவறையில உள்ள சாமி, அதை தொட்டு வணங்குறோம்ல.
ம், ம். ஆ.
எண்பதாம் கல்யாணத்துல ஆசீர்வாதம் பண்ணுங்க உங்க பலம் கிடைக்கும் அப்படின்னா அதை வந்து பாத்தீங்கன்னா உண்மையான தெய்வம் ஆக்கிறோம். இருக்கும்போது தெய்வம் ஆக்குறது. எண்பதுல இருந்து தொண்ணூறு ஆகுறாங்களே, எண்பது டு தொண்ணூறு ஆகுனா அவங்க ஒரு ஆணோ பெண்ணோ மூணாவது ஏழரை கிடக்குறாங்க.
ம், ம்.
முத பிறக்கும் போது ஒரு ஏழரை கிடப்பாங்க ஐம்பது வயசுக்குள்ள. ஐம்பது வயசுக்கு ரெண்டாவது ஏழரை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து அறுபது வயசு தாண்டுறாங்க அப்படின்னு வச்சுங்க, அவங்க மூணு ஏழரை கடந்து போகணும்.
ஆ,
ஆனா அந்த எண்பது வயசுல இருந்து எண்பத்தொரு வயசு தொண்ணூறு வயசு ஆக போறாங்க பாருங்க, அவங்க மட்டும் வந்து சனி பகவான் அள்ளி கொடுக்குற சனி பகவான் அவங்களுக்கு மூணாவது ஏழரை பிடிப்பாராம்.
ஆ, ஆ, ஆ.
அவங்க இருக்கிற கர்மாலாம் குறைப்பாராம். மூணாவது ஏழரை பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? அதுல புண்ணிய பலன்லாம் அவங்களுக்கு இருக்கு. அதை தாண்டி அவங்க மூணாவது ஏழரை இருக்கணும். அப்ப அவங்களுக்கு எண்பத்தோரு வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன், எண்பத்தோரு வருஷம் தொண்ணூறு வருஷம் ஆயிட்டாங்க. அந்த மூணாவது ஏழரை தப்பிச்சு எண்பத்தெட்டு வயசு எண்பத்தொன்பது வயசு ஆயிட்டாங்கன்னா அவங்க மட்டும் ராஜகோபுரம்.
சில வீடுகள்ல கரப்பான் பூச்சி அதிகம் அதிகமா இருந்தா என்ன அறிகுறி ஐயா?
வாழுங்களை அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ,
அந்த வீட்டுல வயசானவங்க அதிகமா இருப்பாங்க, வயசானவங்க அதிகமா இருப்பாங்க.
ஆ, ஆ,
கற்பாம்பூச்சி தான் நம்ம அதிக வாழ் நாள் வாழ்றது தெரியுங்களா?
ம்,
தலையெல்லாம் வாழ்றதில்ல. நம்ம பூச்சி இனத்தை வந்து நம்ம எப்பயும் பண்ணக்கூடாது. வயிற்றுக்குள்ள எவ்வளவு பூச்சி இருந்தால் தான் ஆரோக்கியமா இருப்போம். பூச்சி குறைஞ்சுன்னா ஆரோக்கியமா இருக்க மாட்டோம்.
ஆ, ஆ.
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூச்சிக்கு வச்சுக்கிறோம். இன்னைக்கு பள்ளிக்கெல்லாம் வச்சிருந்தாங்க. பள்ளியெல்லாம் வீட்டில் சவன் வந்து பேஸ்ட் அடிச்சு ஓட்டினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஒரு சமீபம் ஒரு அஞ்சாறு வருஷமா பள்ளியை வீட்டுக்குள்ள வரணும் பண்ணாங்க. இப்போ ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு இன்னைக்கு முருகன் யுகம் வந்துருச்சு. எல்லாரும் வீட்டுல சாவணம் சொல்லாதான் பள்ளி வரதாங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதே போல பூரான் இருந்தா என்ன அறிகுறி?
பூரான் வந்தா நம்மளுக்கு கெட்டது வரப்போன்னு அறிகுறி.
ஆ,
ஒரு வீட்டுல வந்து ஒரு துஷ்ட சக்தி நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்குன்னு அர்த்தம்,
ஆ.
வருதுன்னு அர்த்தம். அதை அனுபவிச்சு சொல்லிருக்கிறோம்.
கொல்லலாமா கொல்லக்கூடாது?
பூரான் வெளிதானே எடுத்து போடணும். அது வந்து பாத்தீங்கன்னா இது அதே மாதிரி ஜீவராசிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த கரும்பாம்புன்னு சொல்லுவாங்க, கருப்பு பாம்பு.
ஆ, ஆ,
அது கனவுலையும் வரக்கூடாது, நினைவிலே நேர்ல பார்க்கக்கூடாது. ஒரு கஷ்ட காலம் இருக்கும்போது கரும்பாம்பு மற்ற பாம்பு துரத்தாத ஓடி போகும்.
ஆ.
இந்த கரும்பாம்பு மட்டும் துரத்த வரும். கனவுலையும் சரிங்க, பகல்ல இருந்தாலும் நம்ம துரத்த வரும். அப்படி திறந்த வந்து நம்ம இடத்த மாத்திடணும்.
யானைக்கு என்ன பவர் ஐயா?
யானைக்கு தனியா சொல்ற கூட்டு குடும்பத்துக்கு யானைக்கு அதே பவர்.
கனவுல வந்தாலும் சரி, அப்பா பார்க்க நேர்ந்தாலும் சரி.
யானையை வந்து கெஜமுகம்னு சொல்லுவாங்க ஐயா.
ஆ,
கெஜமுகன் வந்து நல்ல விஷயம் மட்டும் யானை.
ஆ,
குருதை எப்படி பயன்படுத்துறோம்?
ஆ,
ஒரு குருதை மாப்பிள்ளை வந்தா அந்த ராசி அப்படின்னா அந்த மாதிரி யானைக்கு வந்து மிகப்பெரிய பலம்னா அது பாற்றாவே பலம். முதல் கடவுள் அவர் உருவத்துல தானே இருக்காரு.
ஆ.
முதல் கடவுள் அவர் உருவத்துல இருக்காரு. இன்னைக்கு பிள்ளையார் பிடிக்காத எதுவும் செய்ய முடியாதுல்ல.
சில வீடுகள்ல மாடு வந்து தானா நிக்கும். சில பேர் அடிச்சு துரத்துவான், சில பேர் தண்ணி வைப்பான், சில பேர் பொருள் கொடுப்பான்.
சில பேர் தொட்டு கும்பிடுவாங்க.
ஆ,
அவங்க வீட்டுல குலசாமி அருள் இருந்தா நீங்க விரட்டினாலும் அவங்க வீட்டுல தான் மாடு நிற்கும். குலசாமி அருள் இருந்தா அங்க நிற்கும்.
ம்,
நீ மாடை துரத்துறியா, கோயில் போய் சாமி கும்பிட்டு பிரயோஜனமே கிடையாது. கட்டுக்கட்டா தானம் பண்ண பிரயோஜனமே கிடையாது.
ஆ.
அந்த பசுமாடு வந்து ஒரு செம்பு கொடு, ஒரு வாளி தண்ணியை வச்சுக்கிட்டு, ஒரு கீரையை வச்சுக்கிட்டு, ஒரு பதினாறு கோயில் பணம் இருக்கு.
சுடுதண்ணி எடுத்து மேல ஊத்துனா
வெந்து போவோம். யாரு வெந்து போவோம்? மாடு வெந்து போயிடும், சரியாயிரும்.
ஆ.
நம்ம வெந்து போய்கிட்டே இருப்போம்.
ஆ.
எட்டி மரத்துக்கு ஊத்துற மாதிரி நம்ம வீட்டுல ஒரு மரம் வச்சுட்டு சுடுதண்ணி ஊத்துனா என்ன ஆகும்?
ம்.
அது மாதிரிதான். அடுத்த வாரம் அடுத்த மாசம் தண்டனை கிடையாது. மாடு வந்து சுடுதண்ணி ஊத்துனா நம்மளுக்கு உடனே நம்மளுக்கு தண்டனை.
கோயிலாட போயிட்டு ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டு கோயிலுக்கு போறான்னு வச்சுங்களேன், ரூம் போட்டு தப்பு பண்ணிடுறான், ஏதோ ஒரு பெண்ணை கூட்டு போயிட்டு ஆஹ் கோயில்ல போய் சாமி கும்பிடுறான். அவனை சாமி வந்து மன்னிக்குமா தண்டனை கொடுக்குமா?
அது கர்மா தான் எங்கய்யா.
ஆ.
கர்மாவுக்கு அவன் தண்டனை அனுபவிச்சா ஆகணும். நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா சொல்லுவியான், கெட்ட விஷயம் இருந்தா சொல்லுவானா வெளியே?
ஆ.
நான் கோயிலுக்கு போனேன், சாமி நல்லது கொடுத்துச்சு எனக்கு, பரவாயில்ல அந்த கோயிலுக்கு போய் நல்லது சொல்லுவியா? நான் அந்த கோயிலுக்கு போனேன், நான் இப்படி ஒரு பொண்ணு கூட இருந்தேன், என்னை பாதிச்சுன்னு வெளியே சொல்லுவானா? அதுக்குள்ளானே வச்சுக்கிடுவான் அவன். வாழ்க்கை யாரா இருந்தாலும் கோயில் புனிதமானன்றோம், அது கருவறை புனிதமானன்றோம்.
ஆனா தண்டனை உண்டு. ஆ. ஆ. ஆ.
அதுல போகும்போது நம்ம காலை நினைச்சிட்டு போக சொல்றோம்ல, காலை நினைச்சிட்டு போங்க, சாமி வணங்கிட்டு போங்கன்றாங்கல்ல, அது அந்த கருவறைக்குன்னு ஒரு மதிப்பு கொடுக்கணும்.
ஆ. பிச்சைக்காரன் கோயிலான வாசல் உட்காந்துக்கிறான்னு வச்சுக்கோங்க, போகும்போதே காசு போட்டு போனோமா இல்ல வரும்போது காசு போடணுமா?
அதாவது பிச்சைக்காரன் போடுறோன்னு முடிவு பண்ணிட்டோம். அது சாமி கும்பிட்டு வந்து போட்டான்னா வராம போட்டான்னா எப்படி போட தானே போறோம்.
ஆ.
அவனை எதுக்கு சாமி கும்பிட்டு வரையும் காக்க வைக்கணும்? இன்னும் போடாம வந்துடணும், இல்லாட்டி போட்டுட்டு வரணும். எதுக்கு சொல்றோம்னா, நம்மளால போய் யாருக்கும் எதுவும் பண்ண முடியாது, வைக்க முடியாது, ஒரு அன்னதானம் பண்ண முடியாது, வைக்க முடியாது.
ஆ.
இந்த காலத்துல போய் ஒரு இடத்துல பிச்சை இது இதிகாசம் கேட்கறவங்ககிட்ட சரி சாமிக்கு எதுவும் பண்ண முடியல, இந்த நீயாவது ஒரு பத்து ரூபா வச்சுக்கோ அப்படின்னு அவனை சாமியில வந்து அன்னபூர்ணியா வந்து வாசல் உட்காரலாம், அந்த சிவபெருமானாலும் உட்காரலாம், அந்த முருகப்பெருமானாலும் உட்காரலாம்ல.
ம்.
அவனையும் பிச்சைக்காரன் நினைக்கிறேன்.
ஆ.
கோயில் வாசல்ல உட்கார சாமியை கும்பிடுறீங்களா இல்லையா?
ஆ.
நந்தி பகவானை கும்பிடுறீங்களா இல்லையா? வாகனம் கும்பிடுறீங்களா இல்லையா? அது பேசுமா பேசாதுன்னு தெரியாது, கேட்குமா கேட்குமா தெரியாது உங்களுக்கு.
ம்.
அந்த பிச்சைக்காரனை ஒரு சாமியா நினைச்சுக்கிறவன் தானே.
ஆ. ஆ.
பிச்சை கேட்கிறானா சிவனா நினைச்சுக்கோ, ஒரு அம்மா இருக்குதா அந்த கற்பாம்பா நினைச்சுக்கோ, அப்படி தானம் பண்ணு, ஒரு புண்ணியம் தானே.
ம். ம். ம்.
நீங்க பிச்சைக்காரன் தான் தானம் பண்ணுவீங்களா? வாசல் உட்கார அம்பாள் நினைக்க மாட்டீங்களா?
ம்.
ஒரு சிவனா நினைக்கக்கூடாதா?
ம்.
நம்ம எந்த சாமி உள்ளக்க அந்த சாமி வெளியே இருக்கிறது கேட்கணும்னு நினைச்சுக்கணும் தானே.
ஐயா, இப்ப தெய்வத்தை கும்பிடுறதுக்கும் சித்தர்களை கும்பிடுறதுக்கும் என்ன வித்தியாசம்?
தெய்வத்தை கும்பிடுறதுக்கு சித்தர்களை கும்பிடுறதுக்கு என்ன விஷயம்னா, நம்ம மனிதர்கள் ஃபுல்லா மனிதனா இருக்காங்களா சாமியை கும்பிடுவோம்.
ம்.
சித்தர்கள் ஃபுல்லா அடியாருக்கு சேவை செய்வாங்க. அடியார்னா சாமிக்கு மட்டும் இல்ல, யார் யார் கஷ்டப்படுறாங்களோ எல்லாத்தையும் வந்து அவங்க தொண்டு செய்வாங்க. அதுமாதிரி ஜீவ சமாதியா இருக்காங்கன்னா அவங்க அடையாளம் விட்டுட்டு போவாங்க. நம்ம கத்துக்கிட்டது அடுத்து கத்துக்கிடுன்னு சொல்லுவாங்க. சாமிக்கு போய் வந்து சாமிகிட்ட தானே வந்தது சித்தர்.
ஆ.
அவங்க சித்தர் உலகத்தையும் வெளியே இருக்கிறாங்க. இப்போ நம்ம போறோம், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கந்த பெருமாளை பாக்குறோம், உள்ள கந்த பெருமாள் இருக்காரு. அது மாதிரி ஒரு சித்தர் இருக்காருன்னா அவர் வாழ்றவர் தானே. கந்த பெருமாள் சொல்லி தானே வாழ்றாரு.
ம்.
சித்தனுக்கும் சிவனுக்கும் செய்யறது எந்த இதுவுமே கிடையாது.
ம்.
நம்ம சித்தனுக்கு செஞ்சா சிவனுக்கு செய்யற மாதிரி செய்யணும், சிவனுக்கு செஞ்சா சித்தருக்கு செய்யற மாதிரி செய்யணும்.
ஏன் விளக்கு பூஜை அப்படின்றது பெண்கள் மட்டும்தான் பண்றாங்க. இந்த விளக்கு பூஜை பண்ணா என்ன பலன்?
ஆமாங்க. விளக்கு பூஜை பண்றதுங்கய்யா விஸ்வாமித்திரே பண்ணிருக்காரு. ஒரு மிகப்பெரிய பூஜை பண்ணிருக்காரு. அவருக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. தனி சொர்க்கலோகம் கூட கிடைச்சிருக்கு. எல்லாத்தையும் படி எவ்வளவு வரம் வாங்கியிருக்காரு. ஒரு மனதா இருந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. எல்லாம் பிடிங்கிட்டாங்க, வச்சுக்கிட்டாங்க, தவன் தவன் எல்லாம் வாங்கியிருக்காரு. ஆனா அவர் பொண்ணுக்குன்னு ஒரு பையன் வந்து ஒரு ஆபத்து வந்திருக்கு தெரியுங்களா? ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்தி போடுறியான். இன்னைக்கு மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றது, விஸ்வாமித்தர் நீங்க குத்து விளக்கு பூஜை பண்றீங்களே, எதுக்கு திரி போடுறீங்க, அஞ்சு முகம் வச்சிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சுக்குங்க, தெரியுது நல்ல விஷயம் இல்லை. இப்போ நீங்க கேட்கறதுங்கய்யா, உங்க சேனலா இருக்கட்டும், யார் சேனலா இருக்கட்டும், எதுனாலும் பத்து போட்டீங்கன்னா ஒண்ணு மக்களுக்கு சேரணும். அதுதான் சித்த வழிபாடு. அதை எனக்கு நீங்க செய்யணும். எல்லா சேனலும் போடும்போது ஏதாவது சித்திரப்படி நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்க தான் வாழுங்கலைகள் பண்றவங்க. இன்னைக்கு பெண்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு தந்தையானவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? எந்த தந்தை பண்ணாத அந்த தந்தை பண்ணிருக்காரு. அவர் தான் விஸ்வாமித்திரன் சொல்லுவாங்க. என்ன பண்ணிருக்காரு? எல்லா அவதான் எல்லா வரங்க வாங்கியிருக்காரு. ஒரு சொர்க்க ஒரு லோகத்துக்கு சொர்க்கமே வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படி பண்ணவர் பாத்தீங்கன்னா தன் பெண்ணுக்கு கஷ்டத்துக்கு குத்துவிளக்கு சொல்றோம்ல, குத்துவிளக்கு பூஜை அதனாலதான் வந்தது. குத்துவிளக்கு பூஜை பெண்களா பண்றோம், ஆண்கள் பண்றீங்களான்னு கேக்குறீங்கல்ல, அதுக்கு உண்டான பதில் ஏன் பெண்கள் தான் குத்துவிளக்கு பூஜை பண்ணணுமா அப்படின்னா, குத்துவிளக்கு பூஜை யாருனால எப்படி தொடங்கணும்? குத்துவிளக்கு பூஜை இதுக்கு காரணம் யாரு? இந்த குத்துவிளக்கு பூஜை தொடங்குனதுக்கு காரணம் எல்லாரும் பெண்ணு தானே நினைப்பீங்க. பெண் கிடையாது. இந்த குத்துவிளக்கு பூஜைக்கு தொடங்குனதுக்கு காரணம் ஆண் தான். தன் மகள் கஷ்டப்பட்டு வாழ்வு இழந்து வாழ்வு இழந்து அந்த வாழ்வு திரும்ப கிடைக்கணும், எனக்கு எதெல்லாம் கொடுத்துட்ட என் மகளுக்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்ட்ட அவ்வளவு தவம் பண்ணிருக்க வாங்கியிருக்காரு. தவம் இருந்து தன் உடம்பையும் தலையை கண்டா தினியாகும், கை கையை ஈசானம் தெரியாகும், இன்னொரு கையை வந்து மே அக்னி திரியாகும், ரெண்டு காலை இப்படி அஞ்சையுமே பஞ்சபூதத்தையும் ஒரு குத்து விளக்கு மாதிரி அவர் தீபமாக எரிஞ்சிருக்காரு. அப்படி யாரு இன்னைக்கு தந்தை எரிய முடியுமா? தான் தலையை எரிச்சுக்கிற முடியுமா? கையை எரிச்சுக்கிற முடியுமா? இந்த காலை எரிச்சுக்கிற முடியுமா? ஆனா ஒரு பொண்ணுக்காண்டி மனைவிக்கு சொத்து சுகம் கேட்கல, என் பொண்ணு திருப்பி வாழணும், நல்லா வாழணும், பெண் பாவம் பொல்லாது, அதுக்கு செய்யலைன்னா அந்த பாவம் என்னை பிடிக்கும் அப்படின்னு தந்தையானவர் இந்த குத்து விளக்கை வந்து பாத்தீங்கன்னா அவர் உருவாக்குனது, குத்து விளக்கு பூஜை உருவாக்குனது விஸ்வாமித்திரர் மட்டும்தான். இந்த குத்து விளக்குக்கு வந்து முத உருவாக்குன காரணமே ஆண் தான். ஆனா பெண்கள் நடத்தி இருக்கிறோம். நீங்க யார் யார் குத்து விளக்கு பூஜை பண்றீங்களோ இந்த குத்து விளக்கு பூஜை பண்ணும்போது இதுக்கு முதல் காரணம் யாரு? எதுக்கு குத்து விளக்கு பூஜை பண்றீங்க? ஒரு தந்தை வந்து மகனுக்கு கொடுக்குற மகளுக்கு செல்வத்தை கொடுக்கணும், வாழ்க்கையை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு தன் உடலே திரியாக்குனவர் மட்டும்தான் விஸ்வாமித்திரர். நம்ம திரி போடும்போது கூட நம்ம வேண்டிக்கிறணும், நம்ம மகள் நல்லா இருக்கணும், நம்ம அப்பா நல்லா இருக்கணும், நம்ம உடலை திரி போட முடியாது. இந்த அஞ்சு திரி போடும்போது நம்ம தலை, இது நம்ம கை, இந்த திரி வந்து நம்ம கால், இதுல பஞ்சபூதம் இருக்கும், இந்த உடலை நம்ம திரியா நினைச்சு போடுறோம் அப்படின்னு எந்த பெண்கள் விளக்கு ஏத்துறீங்களோ சொல்லி நீங்க ஒரு நாளைக்கு விளக்கு பூஜை பண்ணுங்க. அந்த மாதிரி பூஜை பண்ணீங்கன்னா உங்க குடும்பம் இல்ல உங்க வம்சமே காத்து கொடுக்கும்.
ஒரு கால் வருது ஐயா, அட்டன் பண்ணலாம். சரி ஐயா, இப்போ நிறைய பேர் சத்தியம் பண்றாங்க. பையன் மேல சத்தியம், பொண்டாட்டி மேல சத்தியம், வீட்டுக்கார மேல சத்தியம் அப்படின்னு ஒருத்தர் மேல சத்தியம் பண்ணோம்னா என்ன நடக்கும்?
சத்தியம்னா என்னங்கய்யா?
வாக்கு.
வாக்கு. இப்போ நம்ம வட மாநிலத்திலாம் இந்த ஒரு கழுத்துல உத்திராட்சம் வச்சிருப்பாங்க, இல்லை கழுத்து தொடுவாங்க, உத்திராட்சம் போடாதாங்க பா பையா அந்த மாதிரி அப்படின்னு சொன்னாரு.
ஆ
உண்மையை சொல்றேன்னு அர்த்தம்.
ஆ
உண்மையை தவிர சொல்ல, நான் தப்பு பண்ணலை, உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு கழுத்து தொடுவாங்க. கண்டாமணி இது தொட்டா சிவனை தொட்ட மாதிரி.
ம் ஆ
ஆனா ஒரு ஆண் பொண்டாட்டி மேல சத்தியம் பண்றேன், நல்லாவே இருக்க மாட்டேன், இதுதான் பண்றேன் அப்படின்னு அந்த சத்தியம் அவனை பாதிக்க செய்யும். ஒரு பெண் சத்தியம் பண்ணுது, அது பாதிக்க செய்யும். ஒரு குழந்தைய போட்டு தாண்டுறோம், நான் இதேன் அப்படின்னு குழந்தைய போட்டு தாண்டுறோம், அது உடனே பாவம் யாருக்கு பிடிக்கும்? தாண்டுறவங்களுக்கு பிடிக்கும். பூமாதேவி கீழே இருக்குல்ல, பூமாதேவி இருக்காளா இல்லையா?
ம்
அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க, செலவழிக்க மாட்டாங்க, எல்லாம் பண்ண மாட்டாங்க. அவ ஆட்சி தான் பெரிய ஆட்சி. அந்த ஆட்சி வந்து கீழே போட்டு நம்ம தாண்டிட்டோம்னா பாதிப்பு நம்மளுக்கு.
ஆ
அப்ப கீழே போட்டு தாண்டிட்டா இவங்க உண்மையை சொல்லிட்டான்னு ஒதுக்கிறோம் நம்ம. அதே பொய் சத்தியம் பண்ணாங்கன்னா அது பூமாதேவி தண்டனை கொடுப்பான்.
ஆ.
உண்மையா இருந்தா தப்பு கிடையாது. சத்தியம் பண்றது வந்து ரொம்ப முக்கியம், பார்த்து பண்ணலாம்.
வயித்தெரிச்சல் சும்மா விடாதுன்றாங்க அப்படின்னா என்ன ஐயா?
அது சாபம், மிகப்பெரிய கொடுமை. நம்ம பொருளை நம்மளே வாங்கி ஒருத்தன் பிடிங்கி வச்சுக்கிட்டு இதுக்கு என் பொருள் முத்திரை போட்டா எப்படி இருக்கும்?
ஆ,
எல்லா இருக்க பொருள் என் பொருள், இது உன் பொருள் கிடையாது அப்படின்னு வயிறு எரின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து முன்னோர் நம்ம வகுத்துக்குள்ள இருக்கிறாங்க.
ம்
என் வயிறுன்னு சொல்றேன் அப்படின்னா அந்த சாபம் உடனே கேட்கும்,
ம் ம். சாப்பிட உடனே கேட்கும்.
உடனே கேட்கும்.
ஆ ஆ
அதை மாத்துக்கிறதுலாம் கிடையாது.
ஆ
வயிறு எரிஞ்சு சாவு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்ல, சாப்பாடு பஞ்சம் இல்லை, நம்ம எப்பயுமே உள்ள எந்த பொருளும் போகாது, சாப்பிட முடியாது.
ஆ ஆ
கட்டுக்கட்டா பணம் வச்சிருப்போம், எல்லாம் வச்சிருப்போம், ஆனா நரக வேதனை தான் அனுபவிப்போம். ஒரு நல்ல ஒரு அமிர்தத்தை சாப்பிட்டா, ஒரு அல்வா ஒரு அமிர்தத்தை சாப்பிட்டாலும் அது நம்ம கண்ணுக்கு நரகம் தான் தெரியும்.
ம் ஆ.
அதே வகுத்தறிச்சல்.
ஏகப்பட்ட கோடி பணம் இருக்கும், ஆனா உடம்பு ஒத்துழைக்காது. சில பேருக்கு வந்து உடம்பு ஒத்துழைக்கும், பணம் இருக்காது. இது காலத்தின் கொடுமையா?
காலத்தின் குணம் இல்லையா? நம்மளுக்கு என்ன இறைவன் கொடுத்துருக்கானோ அதை வச்சு சரி பண்ணிக்கணும். உடல் கொடுத்துருக்கான செல்வம், உடல் செல்வம் வச்சிருக்கானா இந்த உடல் செல்வத்தை பாதுகாத்துக்கிறணும்.
ம் ம்
பண செல்வம் கொடுத்துருக்கானா இதை பங்கு போட்டு வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இது ரெண்டு தான் இருக்கு. நீங்க எதை வேணும்னு சொல்லுங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. இப்ப சொல்லிடுங்க ஐயா, மக்களை சந்திக்கிற விஷயத்தை.
நம்ம சிவாய வாழ்க, நான்தாள் வாழ்க, என் பாக்கு பயிர்கள் வாழ்க. நாளைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாங்க ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர்ல மக்களை சந்திக்கிறோம். உங்களுக்கு என்ன தேவை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். நடக்காத பிரச்சனை, முடியாத பிரச்சனை, அதுக்குண்டான தீர்வு நாங்கள் சொல்கிறோம். நாளை கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வடபழனியில் கரிமகாலை சந்திக்கிறோம். இந்த ரெண்டு நாள் சென்னையில் இருப்போம். உங்கள் மனசு விட்டு பேசலாம், உங்கள் தேவை செஞ்சு சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி சஞ்சலப்படாதீங்க, எல்லாம் கடந்து போயிடும்.
இதுல வந்து கலந்துக்கிறவங்களுக்கு என்ன ஏதாவது கொடுக்குறீங்களா? இது கட்டணம் உண்டா?
ஐயா இங்கே பூஜை வந்து இந்த வந்து பூஜை வந்து கலந்துக்கிறவங்க எல்லாத்துக்குங்கய்யா தட்சணையாக வந்து ஐநூறுரூவா வாங்குறோம். ஒரு மைட்டா பவனை கொடுக்குறோம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டணமே நூறுரூவா தான் கட்டணம் வாங்குறோம். மொத்தத்துக்கு ஐநூறுரூவா வாங்குறோம், எழுநூறுவா வாங்குறோம். இதில் வந்து பேர் கொடுத்துருங்க. பேரை கொடுத்துட்டு நீங்கள் முன்பதிவு பண்ணி வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு ஐம்பது பேர் தான் பார்க்குறோம். யார் வந்து வந்து கலந்துக்கலாங்க.
இப்போ நீங்க இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்குல்ல, கால பைரவர் கோயில், அங்க என்ன பவர்?
ஆமாங்க. ஏன் நம்ம கால பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒரு பைரவர், ஒவ்வொரு இடத்துல விசேஷ விசேஷமா இருப்பாங்க. எங்கள் கோயில் வந்து மேற்க பார்த்த பைரவருங்கய்யா. எல்லா கோயிலையும் அம்பாள் கோயில் சைவ அசைவமா இருக்கும். பத்ராளிக்குள்ளா போய் எல்லா கோயில்லையும் அசைவமா இருக்கும். பைரவர் சைவமா இருப்பார். எங்க கோயில் அப்படி நேர்மாறுங்கய்யா. பைரவருக்கு தான் நாங்கள் பலியிடுவோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அமாவாசைக்கு பைரவருக்கு பலி கொடுப்போம். அம்பாள் சைவமா இருக்கிறான். மேற்க பார்த்த பைரவர் எங்க இருக்காங்கன்னா காசியில இருக்கிறாங்க. காசியில மட்டும் தான் மேற்க பார்த்த பைரவர். அங்க எப்படி உயரத்துல இருக்க எங்க பைரவர் கம்பீரமா அவ்வளவு எல்லாம் கிடையாதுங்கய்யா. காசில எவ்வளவு உயரம் இருக்காரோ அதே மாதிரி காசி பைரவர் மாதிரி எங்க பைரவர் இருக்காரு. அந்த பைரவர்கிட்ட வந்து சில சூட்சமா இருக்குங்கய்யா. அந்த பைரவர்கிட்ட வந்து எண்ணி ஏழுல இருந்து திருவோல சீட்டு உங்களுக்கு என்ன கஷ்டமோ எண்ணி ஏழுல இருந்து திருவோல சீட்டு எழுதுறோம், எழுதி கட்டிட்டு போங்க. எண்ணி ஏழுல இருந்து இருபத்தி ஒரு நாள் நடத்தி கொடுப்பாங்க. இதை நாங்க வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எழுதுறவங்களும் சரிங்க, அது பண்றவங்களும் சரிங்க. அடுத்தடுத்த மாசம் அந்த பூஜையில கலந்துக்கிறாங்க. ஒவ்வொரு அமாவாசை பூஜையில இந்த எழுதுறவங்க ஃபுல்லா கலந்துக்கிறாங்க. நாங்க ஒரு ஐம்பது அறுபது பேர் சொல்றோம் அப்படின்னு எழுது எழுதுறாங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர் கட்டிட்டு போயிடுறாங்க. நாங்க திருப்பி வந்து வச்சிடுறாங்க. ஐயா நாங்க ஒரு எழுதி கட்டிட்டோம், எங்களுக்கு நடக்கலை, நீங்க சொன்ன மாதிரி நாங்க இருபத்தி ஒரு நாளுக்கு முப்பது நாள் முடிஞ்சு போச்சு, நீங்க வீடியோல சொல்லிடுறீங்க ஏழுல இருந்து இருபத்தி நாள் நடத்தி கொடுக்கணுன்றீங்க, முப்பது நாள் ஆச்சு எனக்கு நடக்கலை அப்படின்னா அதுக்கு வாங்க ஒரு திருப்பி சொல்றேன். திருப்பி ஒருக்க நான் சொல்ற மாதிரி எழுதுங்க. அதுக்கு ஒரு அஞ்சு நாள் டைம் கொடுங்க. அஞ்சு நாள் அதை சரி பண்ணி கொடுத்துரும். நாற்பது நாள் உங்களுக்கு அந்த சரி பண்ணி கொடுத்துரும். உட்காந்து கேளுங்க. நாங்கள் யார்கிட்டையும் நாங்கள் சொல்றது ஃபுல்லாங்கய்யா அந்த திருவோல சீட்டு மேற்க பார்த்த பயிர் வாங்க, உங்க கஷ்டம் என்ன கஷ்டமோ என்ன ஏழுல இருந்து இருபத்தி ஒன்று நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிடுறோம். நடத்தி கொடுத்த பிறகு உட்காந்து காணிக்க கொடுங்கன்னு சொல்றோம். நாணிக்கத்தி கொடுத்த பிறகு உங்களுக்கு என்ன தேவை கேளுங்க, அதை சொல்றோன்றோம். அதே மாதிரி இந்த இருபத்தி ஒரு நாள் நடத்தி கொடுத்துருச்சுங்க, இப்போ நாங்கள் என்ன செய்யணும் கேளுங்க, அதுக்கு பிறகு நாங்கள் சொல்றது செய்யுங்க. அது வரையும் திருவோல சீட்டும் எழுதி கட்டிட்டு போங்க.
ஆ.
எண்ணி ஏழுல இருந்து இருபத்தி ஒரு நாள் தங்கியா நடந்த பிறகு சாமிக்கு என்ன தேவை வந்து செய்யலாங்கய்யா.
ம், ம். ஆ, ஆ.
இப்போ அப்படிதான் நம்ம கோயிலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம கோயில ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராகால பூஜை நடக்குதுயா, கோ பூஜை பண்றோம். பைரவருக்கு பூஜை பண்ணிட்டேன் அம்பாள் நடத்துறப்போம். எங்க கோயில் ஆதி காலத்துல நடக்குது. என்ன கோயில் விசேஷம் அப்படின்னா முதல் பைரவருக்கு எல்லா பரிவடத்தோட பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு பிறகுதான் நாங்க வந்து அம்பாள் நடத்துறப்போம். நடந்தது எல்லாமே சொல்லிடுவாங்க, நாளைக்கு நடக்க போறது கால பைரவத்தை வச்சு தரணும். அதே மாதிரி வந்தவங்க நல்லவங்களுக்கு நாலு திசை அப்படின்னுவாங்க. கால பைரவர் கும்பிட்டீங்கன்னா கெட்டு போனவங்களுக்கு எட்டு திசை. எல்லா ரூபத்திலும் அவங்களுக்கு பைரவர் காப்பாற்றுவாங்க. நம்ம சிவாய.